Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் வலைப்பேச்சு பிஸ்மி அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினிகாந்த் பிறந்த நாள் இன்னைக்கு வந்து அடுத்த படத்தோடைய அறிவிப்பு வருது, ஜெயிலர் படத்தோடைய டூ அதோடைய வீடியோ வெளியே வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிறந்த நாள் ஸ்பெஷலாக வேறு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருக்கா சார்?
இல்லை, ஆக்சுவலி நாம் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, இப்போ ஜெயிலர் டூ படத்தினுடைய ப்ரோமோ வீடியோவை இன்றைக்கி வெளியிடுறதா ஒரு தகவல் இருந்தது. அதுக்காக சில வாரங்களுக்கு முன்பு வந்து ஒரு ஷூட்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷூட் கேன்சல் ஆச்சு. அப்போ தான் இதுக்கு முன்னால் பெய்த அந்த கனமழை நேரத்தில் தான் அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த மழை முடிஞ்சதுக்கு பிறகு அதை ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. பட் ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எந்த அறிவிப்பும் வரலை. ஜெயிலர் டூங்கிறது பார்த்திங்கன்னா சன் பிக்சர்ஸுடைய தயாரிப்பு தான். ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திடமிருந்தோ நெல்சனிடமிருந்தோ இப்படி ஒரு எந்த வீடியோவும் வரலை. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த படப்பிடிப்பு நடக்கலை. ஸோ அதனால தான் அந்த அறிவிப்பு வரலை அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ இன்றைய பிறந்த நாள்ன்றது இந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த தளபதி படம் ரீ ரிலீஸ் அப்படின்றத தாண்டி வேறு ஒன்றும் சிறப்பு இல்லை பிறந்த நாளில்.
ஆமாம், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ ரஜினி ரசிகர்களுக்கான விருந்தாக அந்த தளபதி ரீ ரிலீஸை வேணால் நம்ம சொல்லலாம். மற்றபடி எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான், ரஜினியுடைய புதுப்படம் எதுவுமே இன்றைக்கி ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் நடித்து கொண்டு இருக்கிற கூலி படம் வந்து இப்போ அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஜெயிலர் டூ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ரசிகர்களுக்கான ட்ரீட்டாக இதை மட்டும்தான் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும்.
இல்லை ஒருவேளை இந்த தளபதி ரீ ரிலீஸ்ன்றது மணிரத்னம் கூட இன்னொரு படம் கமிட் ஆக போகிறார், தளபதிக்கு அப்புறம் இப்போ தான் ரஜினி இந்த கூட்டணி சேருது அப்படின்லாம் சொன்னாங்களே, அதுக்கு ஏதாவது ஒரு முன்னோட்டமாக இதை கருத முடியுமா?
இல்லை, அப்படி கிடையாது. அதெல்லாம் ஒரு வதந்தி தான். அதாவது உறுதி செய்யப்படாத வதந்தி. ஒருவேளை அப்படி ஒரு பேச்சுவார்த்தை வேணால் ஒரு துவக்க நிலையில் வேணால் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்னுடைய அனுமானம்னு சொல்ல முடியாது. நான் கேள்விப்பட்ட தகவல் என்னென்னா, தக் லைஃபுக்கு பிறகும் மீண்டும் கமல் மணிரத்னம் ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுறாங்கிற மாதிரி தான் எனக்கு தகவல் கிடைத்தது. அதுக்கப்புறம் ரஜினிக்கு பார்த்திங்கன்னா நிறைய லைனப் வச்சுருக்காரு. அதில் வந்து மணிரத்னம் பெயர் கிடையாது. அதனால் எனக்கு தெரிந்த மணிரத்னம் ரஜினி காம்பினேஷனில் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அஜித் வந்து ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஏன்னா அஜித் ரசிகர்கள் முதலமைச்சர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சி முதல் கொண்டு பல்வேறு பொது நிகழ்ச்சிகளில் அஜித்தே கடவுளே அப்படின்ற கோஷத்தை எழுப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு இதில் துளியும் உடன்பாடு இல்லை, இந்த மாதிரியான கோஷத்தை நீங்கள் முன்னெழுப்பாதீங்க அப்படின்னு அஜித் ரசிகர்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. இதை ரசிகர்கள் கடைபிடிப்பாங்களா? ஆனால் அஜித் இப்படி சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை நம்ம வரவேற்க வேண்டியிருக்குதா?
நிச்சயமாக அஜித்துடைய இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது நாமெல்லாம் வரவேற்க வேண்டிய அறிவிப்பு தான். என்ன சொல்லப்போனால் கொஞ்சம் ஒரு தாமதமான அறிவிப்பாக கூட நான் நினைக்கிறேன். ஆனால் என்னென்னா, இந்த கடிதம் வந்ததற்கு பிறகு அஜித் தரப்போடு நான் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, யாரோ ரெண்டு பசங்க அப்படி விளையாட்டாக பண்ணுறாங்க, இது வந்து ஒரு ரெண்டு ஒரு நாளில் அடங்கி போயிடும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க ஆரம்பத்தில் இதை வந்து பெருசுப்படுத்தலை. ஆனால் இது அப்படியே ஒரு ட்ரெண்டாக மாறி பல இடங்களில் மக்களுக்கே ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இதை வளர ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் அஜித்தே அந்த ஆபத்தை உணர்ந்திருக்கார். இன்னொரு பக்கம் என்னன்னா, நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், அஜித்துடைய நண்பர்கள் ஒரு க கம்மியான நண்பர்கள் தான் அவருடைய நட்பு வட்டத்தில் இருக்காங்க. அவர்களும் கூட என்னென்னா அஜித்துடைய மனநிலை என்னங்கிறதே புரிஞ்சிக்காம இது மாதிரி வெவ்வேறு இடங்கள்ல இந்த கடவுளே அஜித்தேன்னு கத்துற அந்த வீடியோலாம் அவருக்கு எடுத்துக்கு அனுப்புவாங்களாம். அதோட அர்த்தம் என்னென்னா அவர் பார்த்துட்டு சந்தோஷப்படுவார் அப்படின்ட்டு. ஆனால் அஜித் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வீடியோவை பார்க்கும் போதெல்லாம் நான் ரொம்ப அவமானமாக ஃபீல் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் சரி இதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ட்டு இப்படி ஒரு கடிதத்தை கொடுத்துருக்காங்க. அது உண்மையில் ஒரு நல்ல விஷயம். இன்னும் சொல்லப்போனால் அஜித் மட்டும் இல்லை, மற்ற நடிகர்களும் கூட அஜித்தை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி ரசிகர்களுடைய வெறித்தனத்தை அந்த ஒழிக்கிற வேலையில் வந்து இறங்கணும். அது ரொம்ப முக்கியமானது. பட் எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன். ஏன்னா அஜித்து இப்படி விஷயத்தை சொன்ன பிறகும் இவர்கள் அதை கடைப்பிடிப்பார்களா அப்படின்னா மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரசிகர்களுக்குள் அந்த வேரூன்றி போயிருக்கிற இந்த முட்டாள்தனம் அல்லது பைத்தியக்காரத்தனம் அல்லது வெறித்தனம் ஏதோ ஒன்று, அது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமாக ஒரு விஷம் மாதிரி உள்ளே போய் படிஞ்சிருச்சு. அதனால் இந்த ஒரு கடிதத்தில் எல்லாமே இவங்க வந்து திருந்தி ஒரு சரியான ஆட்களாக சராசரி மனுஷனாக மாறுவாங்க அப்படின்னு நான் நினைக்கல. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே அஜித் இதே மாதிரி வந்து ஒரு கடிதம் அனுப்புகிறாரு. என்னை வந்து யாரும் தலையன்லாம் கூப்பிடாதீங்க, என் பேர் அஜித்குமார், அந்த பெயரில் அழைக்கப்படுவதை தான் நான் விரும்புகிறேன், அஜித்துன்னு கூப்பிடுங்க இல்லைன்னா ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு ஒரு வேண்டுகோளை வச்சார். அந்த லெட்டர் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் பகிரப்படுது. கீழே போய் ஒருத்தன் சரி தலைன்னு கமெண்ட் போடுறான். ஸோ இதுதான் அஜித் ரசிகர்களுடைய மனநிலையாக இருக்குது. அதனால் இவர் சொல்வதை கேட்டு இவர்கள் திருந்துவார்கள் அப்படின்னு நான் நம்பலை.
இல்லை, திருந்துவாருன்றதை விட அஜித்துக்கு ஒரு மதிப்பளிக்கக்கூடிய ரசிகராக இருந்தால், மரியாதை அளிக்கக்கூடிய ரசிகராக இருந்தால் அவருடைய அவப்பெயரை போக்கக்கூடிய விதத்தில் தானே அவங்க செயல்படணும்.
நிச்சயமாக அந்த மெச்சூரிட்டி வந்து இந்த சினிமா நடிகர்களுடைய ரசிகர்களுக்கு இல்லைன்னு தான் நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். அஜித் ரசிகர்கள் மட்டும் சொல்லலை, பொதுவாகவே இந்த சினிமா நடிகர்கள் பின்னால் திரள்கிற ரசிகனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் மெச்சூரிட்டி, பெரிய அளவில் புரிதல் அதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு என்றைக்கு வந்து நீங்கள் ஒரு மெச்சூர்டான பர்சனாக இருக்கீங்களோ அன்றைக்கே நீங்கள் யாருக்கும் நடிகனுடைய ரசிகனாக இருக்க மாட்டீங்க. என்னென்னா நம்ம திரையில் பார்ப்பது ஒரு பிம்பம். என்ன ஆப்ரேட்டரு வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை ஆஃப் பண்ண உடனே வந்து இங்கே இந்த பிம்பம் வந்து மறைஞ்சு போய் அது வெறும் வெள்ளை துணியாக மாறிடும் அப்படிங்கிற அறிவு வந்து உங்களுக்கு வந்துடும். அது இல்லாததுனால தான் நீங்கள் திரையில் பார்க்குற பிம்பத்தையே உண்மைன்னு நம்பி கடவுள்னு நம்பி இன்றைக்கி கொண்டாடுகிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஸோ இப்படிப்பட்டவர்கள் எப்படி வந்து ஒரு பக்குவப்பட்டவர்களாக இருக்க முடியும்? இன்னொன்று, நாம் யாரை ப்ரைஸ் பண்ணுறோமோ அவங்களே வந்து உங்களுடைய செயல் வந்து எனக்கு அவமானமாக இருக்குது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அவர் சொன்னதற்கு பிறகு இவர்களுக்கெல்லாமே ஒரு குற்ற உணர்ச்சி வந்திருக்கணும். என்னடா அது, நம்ம வந்து அவரை ப்ரைஸ் பண்ணி இப்படி வாழ்த்துனதே அவருக்கு மனக்கஷ்டத்தை கொடுத்துருச்சா, அப்போ நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், இந்த தவறை வந்து நம்ம எந்த காலத்துலையும் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து அவங்க உணரணும். ஆனால் என்னென்னா அந்த அளவுக்கு இவர்களுக்கு பக்குவம் இல்லை. அந்த சினிமா மாயை இவர்களுடைய கண்ணை மறைக்குது, அப்படி தான் நான் பார்க்குறேன்.
நீங்கள் வலைப்பேச்சு நிகழ்ச்சியிலே குறிப்பிடும்போது இது தொடக்கம் எங்கே ஆரம்பிச்சதுன்னு ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்லியிருந்தீங்க. அதாவது ஒரு கொத்து பரோட்டா போடுறவர் அந்த ஒரு ஒரு ரித்தமிக்காக அப்படி பேச ஆரம்பித்து இந்த ஸ்லோகன் அப்படி பரவச்சுன்றது. ஆனால் அதில் ஒரு கமெண்ட்ஸில் பார்க்க போனீங்கன்னாக்க இப்போ அந்த அஜித்தே கடவுளேன்றதை தாண்டி ஒரு இன்னொரு மாற்றம் ஒரு கோஷம் அதில் கமெண்ட்டில் வந்தது. என்னென்னா முதல்வரே விஜயே அப்படின்றது அதில் இருந்தது. அதனால் இந்த கோஷங்கள் வேறு வேறு வடிவங்களில் வேறு வேறு ஆட்களுக்கு அப்படியே சென்று கொண்டு தான் இருக்குமா இது?
இல்லை, அதுதான் நீங்கள் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ அஜித்தே கடவுளே என்று இன்றைக்கு அழைக்கப்பட்டாலும் அவர்களுடைய அபிமான நடிகரை வாழ்த்தி போடுகிற இந்த கோஷம் என்பது இன்னைக்கு நேற்று அது தொடங்கலை. நீங்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக இருக்கும்போதே அவரை வந்து தலைவரே, புரட்சி தலைவரே அப்படின்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ரஜினி காலத்தில் வந்தது, விஜய், அஜித் அப்படின்னு அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதான் இவங்க என்ன நினைக்கிறாங்க அல்லது என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு நடிகருடைய படத்தை நாம் ரசிப்பது என்பது இந்த மாதிரி வந்து இந்த வரட்டு கோஷம் போடுறது தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ஏறக்குறைய அரசியல்லையும் இந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலும் சினிமாவும் ஒரு பிரிக்க முடியாத சக்தியாக இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற கலாச்சாரம் இங்கும், இங்கே இருக்கிற கலாச்சாரம் அங்கும் வந்து கலந்து இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது எல்லா நடிகர்களுக்கும், இவரை வந்து கடவுளேன்னா அவரை முதல்வரே அப்படிங்கிறாங்க. நாளைக்கு ஒருத்தர் வந்து அவருக்கு இன்னொரு கோஷத்தை முன்வைப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, முதல்ல வந்து இது போன்ற அந்த வெறிபிடித்த ரசிகர்களுடைய கோஷங்களை இந்த நடிகர்களே ஆரம்பத்தில் உருவாக்குகிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு வளர்ற நடிகர், நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு படம் நடிச்சிருப்பார், அந்த படம் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகும். பார்த்தா போஸ்டர் அகில இந்திய தலைமை ரசிகர் மன்றம் அப்படின்னு. நீ நடிகனானது பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாது. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அகில இந்திய அப்படின்னு போட்டு ஒரு போஸ்டரை ஒட்டுவாங்க. அதில் தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் போட்டிருக்கு. யாரான்னு பார்த்தா டிரைவர் வந்து தலைவராக இருப்பார், வீட்டில் வேலை பார்க்குறவர் செயலாளராக இருப்பார், தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுறவர் பொருளாளராக இருப்பார். இந்த மாதிரி சினிமாவுக்கு வரும்போதே இவர்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை விரும்பி இப்படிப்பட்ட ஒரு முட்டாள் கூட்டத்தை இவர்களே உருவாக்குகிறார்கள். இவர்களே தங்களை துதிபாடுகிற கோஷத்தையும் உருவாக்குறாங்க. அதுதான் அப்படி மெல்ல வளர்ந்து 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 இன்னைக்கு இப்படி வந்து நிற்கிது. என்னை பொறுத்தவரை போன தலைமுறை வரைக்கும் நடந்த தவறுகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இனி வருகிற நடிகர்கள், இந்த புதிய தலைமுறையை சேர்ந்தவர்கள் இது போன்ற விஷயங்களையெல்லாம் ஆரம்பத்திலே வந்து அவாய்ட் பண்ணணும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா அதே டெம்ப்ளேட்டில் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதனால் இதை வந்து ஒழிக்கணும், முற்றிலுமாக ஒழிக்கணும் அப்படின்னா அது அந்த நடிகர்களுடைய கையில் தான் இருக்குது. எனக்கு இது பிடிக்கலை, இந்த மாதிரி நீ பண்ணாதங்கிறத ஆரம்பத்திலிருந்தே அவங்க எடுத்துகிட்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் தன்னை இவரை ஃபோட்டோ எடுக்க வர்றான், அவன் வந்து திடீர்னு தலைவரே வாழ்க அப்படின்னா அவங்க கூட ஃபோட்டோவே அவனோட எடுத்துக்கக்கூடாது, நகர்ந்து போன்னு சொல்லிடணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதான் அது காலப்போக்கில் குறையும்.
இப்போ நயன்தாரா தன்னுடைய திருமணம் தொடர்பான ஆவணப்பட ரிலீஸ் செய்கிறதுல தனுஷ் கூட ஒரு முரண் ஏற்பட்டது. ஆனால் அதன் பின்னர் நயன்தாரா சொல்கிறாங்க, நான் தனுஷ்கிட்ட பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணேன், தனுஷ் ஃபோனே அட்டன் பண்ணல அப்படின்றார். திரைப்படத்துறையில் சண்டைகள் வர்றதும் பின்னாடி தொழில் நிமித்தமாக இணக்கமான போக்கை கடைபிடிக்கிறதும் சகஜமான ஒரு விஷயந்தான். இதில் எங்கே ஏன் இந்த சண்டையை இழுத்துக்கிட்டே போகணும்னு நினைக்கக்கூடிய இடத்துக்கு ஏன் வராங்க?
ஆக்சுவலி என்னென்னா இப்போ இந்த விவகாரம் குறித்து நம்ம தொடர்ந்து பேசியிருக்கோம். ஆனால் இங்கே என்ன ஒரு மனப்போக்கு இருக்குது அப்படின்னா, அந்த வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் மாதிரி செலிபிரிட்டியாக இருக்கிற நாம் வந்து என்ன பொய் சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நயன்தாராவும் விதிவிலக்கில்லை. நயன்தாரா வாயிலிருந்து வருகிறதெல்லாம் பொய்யா தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு தனுஷ் விஷயத்தை எடுத்துக்கோங்க. என்ன நடந்தது அப்படின்னா, அந்த படத்தில் அவர்களுக்கு வந்து நானும் ரவுடிதான் படத்தினுடைய சாங்கு கிளிப்பிங்ஸ் எல்லாம் தேவைப்படுது. அதனுடைய தயாரிப்பாளர் தனுஷ். அந்த படம் எடுக்கும் போதே இவர்கள் இருவரால் வந்து அவருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலும் நஷ்டமும் ஏற்பட்டது. என்னென்னா நாலு கோடி பட்ஜெட்டில் ஆரம்பிக்கப்பட்ட படத்தை இவர்களுடைய காதல் மோகத்தில் பதினேழரை கோடியாக வந்து அதை இழுத்து விட்டு அவரை ஒரு பெரிய நெருக்கடிக்கு தள்ளி ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து இனிமேல் பணமே செலவு பண்ண மாட்டேன், படத்தை நான் ட்ராப் பண்ணுறேன்னு அவர் அறிவிச்சிடுறாரு. அப்போ நயன்தாரா என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சத்துலேருந்து எழுபத்தஞ்சு லட்சம் அவங்க சொந்த காசை செலவு பண்ணி, ஏன்னா தனுஷுக்காக இல்லை, தன்னுடைய காதலனுடைய படம் வந்து ரிலீஸ் ஆகணுங்கிறதுனால செலவு பண்ணி அந்த படம் ரிலீஸ் ஆகி வெற்றி அடைந்ததெல்லாம் பழைய கதை. ஆனாலும் அந்த படத்தினால் தனுஷுக்கு பார்த்திங்கன்னா லாபம் இல்லை, ஓரளவுக்கு பிரேக் ஈவன் வேணால் நம்ம சொல்லலாம். அதே நேரம் இவர்களால் அவர் பட்ட அந்த மன உளைச்சல் மன கஷ்டத்தை அவர் மறக்கலை. இப்போ என்னன்னா இவங்க என்னன்னா இவங்களுடைய கல்யாண காட்சிகளை நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஒரு பெரிய தொகைக்கு வித்துடுறாங்க. பாருங்க, வியாபாரம் பண்ணிட்டு அதற்கு இவருடைய கிளிப்பிங்ஸ் தேவைப்படுது, இந்த நானும் ரவுடிதானுடைய கிளிப்பிங்ஸு. அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முறைப்படி கேட்காமல், நீங்கள் என்ன பண்ணணும், நான் வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன், அதுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து என்ஓசி கேட்குறாங்க, நீங்கள் கொடுத்து உதவுங்க அப்படின்னா அவர் வந்து கன்சிடர் பண்ணுவார், கொடுக்கலாம் கொடுக்காமல் போகலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறார், விக்னேஷ் சிவன் ஒரு பேக் டோரில் தனுஷுடைய மேனேஜருக்கு ஃபோன் போட்டு, மச்சான் அந்த உண்டர்பார் மெயில் ஐடியிலேருந்து இதெல்லாம் எனக்கு என்ஓசி நான் அப்ஜ நோ அப்ஜெக்ஷனுங்கிற மாதிரி ஒரு மெயில் போட அப்படின்றாரு. இப்போ இவர் ஒன்றா இல்லை மச்சான் இதை வந்து எப்படி நான் அனுப்ப முடியும், தனுஷ் சார்கிட்ட கேட்கணும், இதெல்லாம் எதுக்கு நீ அவர்கிட்ட கொண்டு போகிற, இதெல்லாம் நமக்குள்ளே இப்போ இருக்கட்டும் அப்படின்னு அவரை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. அவர் வந்து தனுஷுடைய விசுவாசமான ஊழியர் மட்டும் இல்லை, தனுஷுடைய நெருக்கமான நண்பர். அவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா, இது போய் தனுஷ்கிட்ட கொண்டு போகுமோ அவர் கடுப்பாகிறார். ஏற்கனவே நீங்கள் பண்ணின கூத்துல எனக்கு இவ்வளோ ரூபா நஷ்டத்தில் இருக்கேன், அதல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர்கள் குறித்து தொடர்ந்து நீங்கள் அவதூறு பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ இப்படி ஒரு வேலை பார்க்குறீங்களா அப்படின்ட்டு அவர் வந்து தர மறுத்துட்டார். இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் விக்னேஷ் சிவன் என்ன பண்ணுறாருன்னா பல்வேறு நபர்கள் மூலமாக தனுஷை வந்து இதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் கிளியர் கட்டாக மாட்டேன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நயன்தாரா சீனுக்கு வர்றாங்க.
அதே சிறையாசை, அதாவது தனுஷுடைய மேனேஜர்கிட்ட வந்து நான் வந்து அவரோட பேசணும் அப்படிங்கும்போது இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை நான் அவங்கள பார்க்க விரும்பலை அப்படின்னு இவர் சொல்லி அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணுறாரு. தொடர்ந்து இவங்க ட்ரை பண்ணுறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அவருடைய நம்பர் கொடுங்க, நான் பேசணும், நம்பர் கொடுங்க பேசணுங்கும் போது இவர் என்ன பண்ணுறாரு, இல்லைங்க நம்பர் அவருடைய நாலேஜ் இல்லாமல் தரமாட்டேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து அவர்கிட்ட போய் கன்வே பண்ணுறாங்க. உங்களை எப்படியாவது மீட் பண்ணணுமா, அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அப்படியா, நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கேன்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு எப்போ ஷூட்டிங் இல்லையோ அப்போ நீங்கள் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, அவங்க ஆஃபீஸ்க்கு வரட்டும்னு சொல்லியிருக்காரு. அதை நயன்தாரா கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் எதுக்கு அவர் ஆஃபீஸ்க்கு வரணும், அவரை ஏன் ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் தனுஷ் வந்து பயங்கர கடுப்பாயிட்டார். இதுதான் நடந்த சம்பவமாக நமக்கு சொல்லப்பட்டது. இதை தான் நாங்கள் பல்வேறு நேர்காணல்ல எல்லாம் சொன்னோம். உண்மை இப்படி இருக்கும்போது இதை அப்படியே பூசி மெழுகிட்டு வேறொரு விஷயத்தை இவங்க சொல்கிறது அப்படிங்கிறது அது நயன்தாராவுடைய கேரக்டர் அப்படி.
இன்னொரு விஷயம் நயன்தாரா பகிர்ந்திருக்காங்க. என்னென்னா, இந்த தீயதை சொல்லாதே தீயதை கேட்காதேன்ற மூன்று பொம்மைகளை போட்டு இவங்க ஒரு எபிசோடில் ஐம்பது எபிசோடு பேசுகிறாங்கன்னா அதில் நாற்பத்தைந்து எபிசோடு வந்து நயன்தாரா குறித்து தான் பேசுவாங்க. ஏன்னா நயன்தாரா குறித்து பேசினால்தான் இவங்களுடைய வீடியோ அதிக அளவு ரீச் ஆகுது அப்படின்றாங்க. அந்த மூன்று நபர்கள் அப்படின்னு நயன்தாரா குறிப்பிடுறது யாரை குறிப்பிடுறாங்க? என்ன காரணத்துக்காக நயன்தாராவை குறித்து பேசினாதான் வீடியோ போகுமா?
அதாவது என்னென்னா, அவங்க பெயர் குறிப்பிடாமல் சொன்னாலும் அது வந்து எங்களை குறித்து தான் பேசியிருக்காங்க. பட் அது குறித்து வந்து நான் இங்கே டிஸ்கஸ் பண்ண விரும்பலை. என்ன காரணம்னா, நயன்தாராவுக்கு பதிலடியை எங்களுடைய சேனல் மூலமாக அவங்களுக்கு தெரிவிக்கிற திட்டத்தில் இருக்கும். அதனால் அங்கே வந்து விரிவாக அது குறித்து நம்ம பேசுவோம்.
விடாமுயற்சி இந்த திரைப்படம் வந்து ஹாலிவுட் மூவி பிரேக் டவுன் படத்தோடைய அப்படியே தழுவி இருக்குது அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனத்துக்கு அவங்க ஒரு நூறு கோடி ரூபா கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த தகவல் உண்மையா சார்? அது
உண்மைதான். இன்னும் சொல்லப்போனால் இது ரொம்ப பழைய தகவல் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். என்னென்னா, கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு மூணு நான்கு மாதங்களுக்கு முன்பே லைக்காவுக்கு இப்படி ஒரு நோட்டீஸ் வந்து அது குறித்து வந்து அந்த ப்ராசஸை வந்து அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ரொம்ப லேட்டராக தான் அது நம்ம கவனத்துக்கு வந்து அதை நம்ம செய்தி ஆக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இஷ்யூவே வந்து ஒரு முடிகிற நிலமையில இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த விஷயம் வந்து அந்த நிறுவனத்துக்கு தெரியாது அப்படின்னு இவங்க நினச்சது வந்து ஒரு முக்கியமான காரணம். அதனால தான் இதில் கொஞ்சம் அசிரத்தையாக அவங்க இருந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் இது போன்ற லீகல் விஷயங்களை கவனிக்கிற ஒரு ஸ்டாஃப் பார்த்திங்கன்னா திடீர்னு லண்டனுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ப்ராசஸ் அப்படியே போட்டுட்டு அவர் போயிட்டார். அடுத்து அந்த இடத்துக்கு வந்தவங்க யாரும் அதை சரியாக ஃபாலோ பண்ணலை. ஸோ இதுதான் அந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு மாறினதுக்கே காரணம். பட் இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடச்ச தகவல் என்ன அப்படின்னா, இது குறித்து ஒரு ஒரு செட்டில்மெண்ட்டை நோக்கி இந்த பிரச்சனை போகிறதா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் அதற்கு முன்னதாகவே இந்த பிரச்சனைகள்லாம் பேசி முடிக்கப்படும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சில தினங்களுக்கு முன்பு ரிலீஸ் ஆன புஷ்பா டூ படம் இது எந்த அளவுக்கு வசூலில் சாதனை புரிந்திருக்குது, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்குது?
அதான் உலக அளவில் அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. படம் வந்து ஒரு பக்கா மசாலா படம், செம்மரத்தை கடத்தி விற்கிற ஒரு சமூக விரோதியை ஹீரோவாக சித்தரிக்கிற படம் அப்படின்லாம் நமக்கு அந்த படத்தின் மீது விமர்சனம் இருந்தாலும் காமன் ஆடியன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கண்ணோட்டத்துலலாம் அந்த படத்தை பார்க்கல. அவன் கொடுக்குற காசுக்கு அவனை திருப்திப்படுத்திருக்கா. இன்னும் சொல்லப்போனால் படம் வந்து மூணு மணி நேரம் இருபது நிமிஷம், இவ்வளோ பெரிய டியூரேஷனில் படம் எடுக்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கு. இன்னும் சொல்லப்போனால் பல படங்களுடைய தோல்விக்கே இந்த அதீத நீளமெல்லாம் காரணமாக இருந்திருக்கு. ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரை மூன்றரை மணி நேரம் போகிறதே தெரியாத அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான காட்சிகள் அந்த படத்தில் இருந்ததுனால உலகம் முழுக்க அந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில நாட்களுக்கு முன்பே அந்த படம் ஆயிரம் கோடி வசூலை வந்து ரீச் பண்ணிடுச்சு. அதாவது பல படங்கள் ஆயிரம் கோடி வசூல் பண்ணியிருந்தாலும் இந்த படம் தான் மிக குறுகிய நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்களிலேயே அந்த அமௌண்ட்டை வந்து அது ரீச் பண்ணது. ஸோ இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வந்து நிச்சயமாக இது ரெண்டாயிரம் கோடியை ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கலாம் சொல்கிறாங்க. அதே நேரம் பட நிறுவனம் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு மூவாயிரம் கோடியை வந்து நம்ம கலெக்ட் பண்ணணும், இந்த படம் வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய மோட்டோவாக இருக்குது. ஸோ இது எப்படி ப்ராக்டிக்கலாக சாத்தியம் அப்படின்னா அவங்க வந்து சைனாவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுங்கிறது அவங்களுடைய எண்ணமாகவும் திட்டமாகவும் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
உங்களுடைய திரைப்பட பத்திரிகை துறை அனுபவத்தில் பார்க்கும்போது ஒரு ரசிகர் இல்லை ஒரு தள்ளு முள்ளு இதில் வந்து ஒரு இறப்பு சோகம் இப்படிலாம் நிகழ்ந்ததுன்னா நடிகர்கள் கொடுக்கக்கூடிய அந்த காம்பன்சேஷன் இல்லை ஒரு தன்னுடைய ரசிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னு பார்க்க போனால் அல்லு அர்ஜுனா கொடுத்துருக்க அந்த இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்றது வந்து அல்லு அர்ஜுனா மேலே இருக்கக்கூடிய ஒரு இமேஜை நமக்கு உயர்த்துதா இது உண்மையிலே, இல்லை இது ஒரு வணிக நோக்கம்தான் அப்படின்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அதை நம்ம ரெண்டு மாதிரியும் பார்க்கலாம். அது எனக்கு தெரிஞ்ச என்ன கேட்டால் அவர் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அதிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு முயற்சியாக கூட இந்த பணம் வ வழங்குவதாக அறிவித்ததை நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரம் அவர் வழங்கியதாக சொல்கிற அந்த இருபத்தி அஞ்சு லட்சம்ங்கிறது ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டு தான், அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. அதே நேரம் ஒரு உயிர் இழந்ததற்கு வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடுப்பது நீங்கள் ஒரு பக்கம் பாசிட்டிவாக பார்த்தாலும் அந்த இழப்புக்கே நீங்கள் தானே காரணமாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி தானே. என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு படம் எடுத்துறீங்க, அந்த படத்துக்கு நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறீங்க. உங்களுக்கே தெரியும், நீங்கள் ப்ரொமோஷனுக்காக பாட்னாங்கிற ஒரு வட இந்திய நகரத்துக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் பேர் எட்டு லட்சம் பேர் திரள்றாங்க. அப்போ ஆந்திராவில் அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுவும் அந்த முதல் நாள் சிறப்பு காட்சிக்கு நிச்சயமாக ஒரு பெரும் கூட்டம் கூடுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அந்த தியேட்டருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? நான் உங்கள் படத்துக்கு கண்டிப்பாக கூட்டம் வரத்தான் போகுது, அதை நீங்கள் நேரில் பார்க்க வேண்டுங்கிறது உங்களுக்கு ஏற்பட்ட போதையாக அது. அப்போ உங்களுடைய போதைக்கு வந்து இன்றைக்கி ஒரு உயிர் பலியாயிடுச்சுல. அதனால் இந்த சிறப்பு காட்சி என்பதே தவறானது. இந்த அரசாங்கம் இது போன்ற சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதிப்பதே வந்து ஒரு மிகப்பெரிய தவறாக நான் பார்க்குறேன். அதற்கு இந்த நடிகர்கள் செல்வதை வந்து உண்மையில் தடை செய்யணும். அது ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒரு இறப்புக்கு தானே காரணமாகிவிட்டு தானே நிவாரணத்தை இவர் கொடுத்துருக்காரு. இதில் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையாக ஒரு ஐம்பது சதவீதம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இது படத்தினுடைய ப்ரொமோஷனாகவும் தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
சிம்புவோட ஐம்பதாவது படம், அதில் சிக்கல் இருக்கா, இல்லை யாருக்கு அந்த ஐம்பதாவது படம் நடிக்க போகிறதா இருக்குங்க சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கு அந்த படங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த படத்தினுடைய பட்ஜெட்டை கருத்தில் கொண்டு அதிலிருந்து அவங்க பின்வாங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் சேட்டலைட் மார்க்கெட் வந்து இப்போ சில மாதங்களாக கிராஷ் ஆகிடுச்சு. இவங்க நினைக்கிற விலைக்கு வந்து எந்த நிறுவனமும் வாங்க முன் வரலை. அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் சிம்பு என்ன நினச்சாருன்னா, இந்த படத்தை நாமே தயாரிப்போம் அப்படின்னு அந்த டைரக்டரை இவர் என்கேஜ் பண்ணி இவர் சில நாட்கள் அவரை வச்சு ட்ராவல் பண்ணார். ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு இவரால் வந்து ஃபைனான்ஸ் திரட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் துபாயில் வந்து ஒரு தயாரிப்பாளர் இருக்கார். அவரை போய் அப்ரோச் பண்ணி அவரோட வந்து ஒரு சிட்டிங் போய் அது கரெக்டாக சுமூகமாக போச்சு. பட் அவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய ஆள் ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டார். அதே அவர் ஒரு பெருமையாக நினைக்கிற ஒரு கேரக்டர். இங்கே பாருங்கள், இருபது பேர் கூப்பிட்டாங்க நான் எடுக்கவே இல்லைன்னு நம்மகிட்டே காட்டுவார். அப்படி ஒரு தயாரிப்பாளர் அவர். ஸோ இப்போ அவருடைய கேரக்டருக்கும் சிம்புவுடைய கேரக்டருக்கும் இப்போ சிங்க் ஆகலை. அதனால் இது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு இவர் வந்துட்டார். இதுக்கு இடையில சிம்புடைய நாற்பத்தி எட்டாவது படமாக தக் லைஃபும் நாற்பத்தி ஒம்போதாவது படமாக அந்த அஸ்வத் மாரிமுத்து படமும் வரப்போகுது. அப்போ ஐம்பதாவது படமாக என்ன படம்ங்கிறது இப்போ சிம்புவுக்குள்ள ஒரு பிரச்சனை. அதனால் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணான்னா தானே டைரக்ட் பண்ணி ஒரு படத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணார். இப்போ நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, யாரோ ஒரு பிரபல இயக்குனரோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு, அதை வந்து ஐம்பதாவது படமாக கொண்டு வரலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி சிம்பு ஐம்பது படத்தில் வந்து இது வரைக்கும் ஒரு குழப்பம் நீடிச்சுக்கிட்டு இருக்கு.
நீங்கள் உங்களுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவிட்டிருக்கீங்க, அது பகிர்ந்துக்க முடியும்னா நேயர்களுக்கு சொல்லுங்கள். ஒரு திரை பிரபலமானவர், ஒரு புத்தக ஆசிரியர், அவர் ஒரு தேசிய விருது எப்படி வாங்கினார் அப்படின்றத கொடுத்துருக்கீங்க. இருந்தாலும் காமனாக இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு பிஸ்மி சார் படிச்சுட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கும், யார் அந்த நபர்?
இல்லை, அந்த நபர் யார் என்பது சமூக ஊடகங்களில் ஆக்டிவாக இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டை பொறுத்தவரை தேசிய விருது, மாநில விருது இதெல்லாம் பார்த்திங்கன்னா வழங்கப்படுவதில்லை. நம்மெல்லாம் முட்டாள்தனமாக என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், தேசிய விருதை ஜனாதிபதி வழங்கினார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையில் தேசிய விருதுகள் வாங்கப்படுகின்றன, அதுதான் உண்மை. இதுக்கு கடந்த காலத்தில் நிறைய உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். இந்த பர்டிகுலர் பர்சன் பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து தயாரிப்பாளராகவும் பல கார்ப்பரேட் நிறுவனங்களில் முக்கிய பதவியிலையும் இருந்தவர். இவர் வந்து ஒரு லாபிங் செய்கிறதுல ஒரு மிகப்பெரிய நிபுணர். இவருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு முறை தேசிய விருது வாங்கியிருக்கார். நான் அந்த வார்த்தையை கூட கரெக்டாக சொல்கிறேன், ரெண்டு முறை வாங்கியிருக்கார். ஒரு முறை வந்து பாரதி ராஜா அந்த தேர்வுக்குழுவில் வந்து தலைவராக இருந்தார். அந்த கட்டத்தில் இவர் ஒரு விருது வாங்குறாரு. பாரதி ராஜா தலைவராக இருப்பதால் நீங்கள் ஈஸியாக அவரை அணுக முடியும், ஈஸியாக வந்து அவரை லாபிங் பண்ண முடியுங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு முறை இவருக்கு எப்போ விருது கிடைச்சிது அப்படின்னா பிரியதர்சன் சேர்மனாக இருக்கும்போது. அப்போ என்னென்னா பிரியதர்சனுடைய சிஷ்யன் இங்கே ஒரு முன்னணி இயக்குனராக இருக்கார். அவர் வந்து இவருக்கு நண்பர். ஏன்னா இவர் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்த போது அந்த இயக்குனரை வச்சு ரெண்டு படங்கள் தயாரிக்கப்பட்டது. அந்த வகையில் அவரோடு இவருக்கு வந்து ரொம்ப நெருக்கம். அந்த அடிப்படையில் இந்த இயக்குனரை பிடிச்சி அவரை மூலமாக பிரியதர்சனை பார்த்து லாபிங் பண்ணி அந்த விருது வாங்கினாங்க. ஸோ இதுதான் உண்மை. ஆனால் இவர்கள் எல்லாமே இவங்க ஏதோ சினிமாவை கண்டுபிடிச்ச பெரிய விஞ்ஞானி மாதிரி, தான் ஏதோ ஒரு பெரிய அறிவுஜீவி மாதிரியும், தான் என்னமோ சினிமாவையே ஒரு கரைச்சி குடித்தவர் மாதிரியும் எதை பற்றி வேண்டுமானாலும் கருத்து சொல்கிறது. இந்த படம் வந்துச்சுன்னா இதை பற்றி ஒரு மணி நேரம் பேசுறது, அந்த படம் வந்தால் அதை பற்றி அஞ்சு மணி நேரம் பேசுறது அப்படின்னு வந்து தன்னை ஒரு சினிமா விஞ்ஞானியாக வந்து இவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. ஆனால் இவருடைய இன்னொரு முகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத மக்களிடம் அம்பலப்படுத்துவதற்காக தான் அந்த விஷயத்தை நான் போட்டேன். நம்ம நினச்சிருந்தா பெயரை போட்டு கூட அதை போட்டிருக்கலாம். ஆனால் இங்கு இருக்கிற இங்கு தேசிய விருது வாங்கிய பலரும் தேசிய விருதை அவர்களுக்கு வழங்கப்படலை, வாங்கப்பட்டது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் அதை நான் போட்டேன்.
இப்போ இந்த சிங்கமுத்து வடிவேலு நீதிமன்றத்தில் ஒரு நான் வடிவேலு குறித்து நீ பேச மாட்டேன் அப்படின்னு சிங்கமுத்து சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, ஏன் இந்த இரு துருவங்களாக மாறி வார்த்தை போர்களை முற்ற விட்டதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலி சிங்கமுத்துவும் வடிவேலும் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். நானும் அப்போ வடிவேலோட ரொம்ப க்ளோஸாக இருந்தேன். அதனால் இவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த நட்பும் அந்த விரிசலும் அந்த துரோகமும் எல்லாமே எனக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து அதில் ஒரு நேரடி சாட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. வடிவேலு பார்த்திங்கன்னா சிங்கமுத்துக்கு வந்து நிறைய தான் நடிக்கும் படங்களில் வந்து வாய்ப்புகள் கொடுத்தாரு. சிங்கமுத்தும் பார்த்திங்கன்னா ஒரு பிரமாதமான கிரியேட்டர். நீங்கள் ஒரு காமெடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு புள்ளி போட்டிங்கன்னா அவர் கொஞ்ச நேரத்தில் கோலம் போட்டுருவார். அந்த அளவுக்கு ரொம்ப திறமையான ஒரு சிங்கமுத்து. இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலகட்டத்தில் வடிவேலுடைய காமெடி மிகப்பெரிய அளவில் ரசிக்கப்பட்டதற்கு சிங்கமுத்துவும் ஒரு காரணம். அதே நேரம் சிங்கமுத்து மக்களால் இன்று அறியப்படுவதற்கு வடிவேலு வாய்ப்பு கொடுத்தது தான் காரணம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ என்னாச்சு அப்படின்னா ஒரு கட்டத்தில் வடிவேலு வந்து அப்போ பெரிய அளவில் சம்பாதிச்சார். நிறைய படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பல இடங்களில் ப்ராப்பர்ட்டி வாங்கினார். அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி கொடுத்தது சிங்கமுத்து. அந்த இன்னும் சொல்லப்போனால் வடிவேலு வாங்கிய பல சொத்துக்களை வாங்கி கொடுத்தது சிங்கமுத்து தான். இதில் வந்து ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்து ஒரு மிகப்பெரிய எதிரியாக மாறிட்டாங்க. வடிவேலு சிங்கமுத்து குறித்தும் சிங்கமுத்து வடிவேலு குறித்தும் ரொம்ப கடுமையாக மாறி மாறி தாக்கிக்கிட்டாங்க. இப்போ வந்து வடிவேலுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அவர் சும்மா தான் இருக்கார். அதே நேரம் சிங்கமுத்து வந்து ஒரு நகைச்சுவையாக பேசுகிற ஒரு நபர், அரசியல்லையும் இருக்கார். அதனால் பல யூடியூப் சேனல்கள் அவர்கிட்ட போய் மைக்கை நீட்டும் போது அவர் கடந்த கால சம்பவங்களை எல்லாம் பேசும்போது வடிவேலு குறித்தும் பார்த்தீங்கன்னா பல உண்மைகளை வந்து அவர் வெளிப்படையாக பேசுகிறாரு. அதை வந்து வடிவேலுவால் ஜீரணிக்க முடியல. என்னென்னா பிரபலங்கள் குறித்த உண்மைகள் அப்படிங்கிறது உண்மையிலே பார்த்தீங்கன்னா மிக அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பிரபலம் குறித்து ஒரு கற்பனையில் இருப்பீங்க, என்ன ஒரு பிம்பம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த உண்மை பார்த்தீங்கன்னா அதற்கு நேர் மாறாக இருக்கும். ஸோ இப்போ சிங்கமுத்து தொடர்ந்து பேசுவது வந்து தன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதாக நினச்சி இவர் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. இப்போ சிங்கமுத்துக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா இவர் பேசியது எல்லாமே உண்மையாக இருந்தாலும் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சாட்சி வேணும். புரியுதா இல்லையா? அதுக்கு என்ன ஆதாரம், அதை வந்து உங்களால் கொடுக்க முடியாதுல்ல. ஒரு ரூமுக்குள்ளே ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதை வந்து இப்போ சிங்கமுத்து ஷேர் பண்ணும்போது நீங்கள் அதுக்கு ஆதாரம் கொடுன்னு நீதிமன்றம் கேட்டால் இவர் எங்கே போவார்? ஸோ அப்போ என்னென்னா இந்த சட்ட சிக்கலை சமாளிப்பதற்காக இப்போ நீதிமன்றம் வந்து இவங்களை இவருக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இனிமேல் நான் அவரை பற்றி பேச மாட்டேன்னு நீங்கள் உத்தரவாதம் கொடுங்கும்போது அந்த உத்தரவாதத்தை அவர் கொடுக்குறாரு. இதுதான் விஷயம்.
வலைப்பேச்சு ரசிகர்கள் அதில் கமெண்ட்ஸில் போடும்போது ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க, எங்களுக்கும் அது ஆசை, வலைப்பேச்சு பேனரில் ஒரு படத்தை தயாரிங்க அப்படின்றாங்க. அப்படி ஒரு திட்டம் ஏதாவது எதிர்காலத்தில் இருக்குமா?
நிச்சயமாக கிடையாது. இன்னொன்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வலைப்பேச்சில் வந்து எனக்கு வலது பக்கம் உட்கார்ந்துருக்கிற அந்தணன் வந்து ஏற்கனவே கிழக்கு கடற்கரை சாலைங்கிற படத்தை எடுத்து நஷ்டப்பட்ட ஒரு தயாரிப்பாளர். அவர் ஒரு பத்திரிகையாளராக பல வருடங்கள் பணியாற்றி அந்த அனுபவத்தில் படத்தை தயாரித்து அதனால் அவர் பட்ட நஷ்டங்கிறது ஒரு மிகப்பெரிய தொகை. இன்னொன்று அந்த அனுபவமும் மோசமானது. அப்புறம் என்ன எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா என்னுடைய நண்பர் ரியாஸ் அப்படிங்கிற பிஆர்ஓ, அவர் இன்றைக்கி தான் ரஜினிகாந்த், விஜய், தனுஷுக்கெல்லாம் அவர் தான் பிஆர்ஓ. அவர் வந்து தத்தித்தாவது மனசுன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய இணை தயாரிப்பாளராக நான் இருந்தேன். அதிலும் வந்து நஷ்டம், மோசமான அனுபவம். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனை வருடமாக இந்த சினிமா துறையில் இருப்பதால் இந்த திரைத்துறையில் நடக்கிற எல்லா விஷயமே தெரியும். எப்படி ஏமாற்றுகிறார்கள், வெளியூர்லேருந்து ஒருத்தர் பணத்தோடு வர்ற தயாரிப்பாளரை எப்படி சுரண்டுகிறார்கள், எப்படி அவரை நடுத்தருவில் விடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வலைப்பேச்சிலே நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் படம் எடுக்க வராதிங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். இன்னும் சில வெளிநாட்டை சேர்ந்த பல பேர் பார்த்தீங்கன்னா எங்களை அப்ரோச் பண்ணி நாங்கள் படம் எடுக்க வர்றோம், உங்கள் அட்வைஸ் கொடுங்கம்பாங்க. அட்வைஸுங்கிறது நீங்கள் அங்கேயே இருக்கிறது தான், அந்த பக்கம் வராதிங்கன்னு நாங்கள் பல பேரை ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அதனால் என்னென்னா மற்றவர்கள் தயாரிப்பதையே நாம் ஊக்குவிப்பதில்லைங்கும் போது நாங்கள் எங்கே படம் எடுக்கிறது?
நன்றி சார். மற்ற நேர்காணலில் சந்திப்போம்.
ஓகே, ரொம்ப நன்றி.